தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். கிறிஸ்தவர்கள் ஜாதகம் பார்க்கலாமா என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். கிறிஸ்தவர்கள் ஜாதகம் பார்க்கலாமா? நாங்கள் கிறிஸ்டியன்ஸ், நாங்கள் ஜாதகம்லாம் பார்க்க மாட்டோம் பிரதர் அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. பரம்பரை பரம்பரையாக பெரிய பணக்காரங்களாக இருப்பாங்க. ஆனால் ஜாதகம், நாள், கிழமை, நட்சத்திரம், குறி எல்லாம் பார்ப்பாங்க. கேட்டால் என்ன சொல்லுவாங்க? இயேசுநாதரை பார்க்க வரும்போதே நட்சத்திரம் பார்த்து தான் வந்தாங்க அப்படின்பாங்க. ஏன்னா இயேசுநாதரை பார்க்க அந்த மூன்று ராஜாக்கள் வரும்போது நட்சத்திரம் வந்து வழிகாட்டிச்சான். நட்சத்திரத்தை பார்த்து தான் வந்து அவங்க வந்தாங்களாம். அதனால் இயேசுநாதரை பார்க்க வர்றதுக்கே நட்சத்திரம் பார்த்து தான் வந்தாங்க. அதனால் நம்ம நாள் நட்சத்திரம் பார்க்குறதுல தப்பு கிடையாது அப்படின்னு ஒரு சிலர் மழுப்புவாங்க. பரம்பரை பரம்பரையாக பணக்காரவங்க, ஆனால் நாள் நட்சத்திரம் பார்ப்பாங்க. ஒன்றுமே இல்லை, தஞ்சாவூர் பக்கத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு பண்ணையார் குடும்பம், கத்தோலிக்க கிறிஸ்தவர் குடும்பம், மிகப்பெரிய ஒரு பண்ணையார், தஞ்சாவூர் மாவட்டத்திலே சொன்னாலே தெரியும் அந்த அளவுக்கு. ஞானஒளிபுரம் சர்ச்சில் கல்யாணம் முடிஞ்சிச்சு. கல்யாண பூசைக்கு போகிறா, தாலி கட்டுலாம் எப்போ சொல்லிக்கிறாங்கன்னு சொல்லி பூச ஆரம்பிச்சிச்சு. சாமியார் பிரசங்கம் முடித்த உடனே தான் வந்து பொண்ணு மாப்பிள்ளைக்கு தாலி கட்டுவாங்க. ஆனால் என்ன செய்கிறாங்க, சாமியார் பிரசங்கம் முடித்த உடனே அந்த அப்பரசத்தை காணிக்கை கொடுக்குறாங்க. கொஞ்ச நேரம் டிலே பண்ணுறாங்க. அப்புறமேட்டு அந்த காணிக்கை கூட எழுந்தேற்றம் கூட நடந்துருச்சு. நடந்த பிறகு அப்புறமேட்டு தாலிக்கட்டு சொல்கிறாங்க. சாமியார் வந்து தாலிக்கட்டு நடத்துகிறார், வார்த்தைப்பாடு புதுப்பிக்கிறார். என்னன்னு கேட்டிங்கன்னா, பூச ஆரம்பிச்சிருச்சு, ஆனால் வந்து அந்த நல்ல நேரம் வரலையா, தாலி கட்டுற நேரம் நல்ல நேரம் வரலையா, நல்ல நேரம் ஆரம்பித்த பிறகு தாலி கட்டுவோம் அப்படின்ட்டு பிரசங்கம் முடிச்சுட்டு காணிக்கை இது முடிச்சுட்டு எழுந்தேற்றம்லாம் முடிச்சுட்டு நன்மை கொடுக்குறதுக்கு ஒரு முன்னாடி தாலி கட்டு நடத்துகிறாங்க. என்னன்னு சொல்லி கேட்டால் நல்ல நேரம் வரல. பரம்பரை பரம்பரையாக கிறிஸ்தவ குடும்பம், மிகப்பெரிய ஒரு பண்ணையார் குடும்பம். இவங்க வந்து மற்றவங்களுக்கு முன்மாதிரியாக இருக்காங்களா? ரொம்ப வேதனையாக இருக்குது. அவங்கள பார்த்தாலே யாரும் சொல்ல மாட்டாங்க, அந்த அளவுக்கு ராயலாக இருப்பாங்க. ஒரு மிகப்பெரிய ஒரு கிறிஸ்தவ குடும்பம், நாள் நட்சத்திரம் பார்க்குறாங்க. இன்றைக்கி நிறைய நீங்கள் ஒருத்தவங்க என்கிட்ட வந்து ஜாதகம் கொடுத்தாங்க. அருண் என் பையனுக்கு பொண்ணு பாருமா அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. கிறிஸ்டின் கத்தோலிக்க கிறிஸ்தவ குடும்பம், எலிஸ் நகர் கொடுத்தாங்க. அதை வாங்கி ஜாதகமாக எதுக்குன்றேன், பயோடேட்டா தான் கொடுக்குறாங்கன்னு சொல்லி பார்த்தா ஜாதகம் இருந்துச்சு. ஜாதகம் சொல்லி பார்த்துட்டு குலசாமின்னு சொல்லி போட்டு சகாயமாதா அப்படின்னு இருக்கு. எப்படி ஜாதகம், அந்த பையனுடைய ஜாதகத்தை எழுதி எனக்கு தர்றாங்க, குலசாமி சகாயமாதா அப்படின்ட்டு.
ஆக இந்த ஜாதகம் பார்க்கறதுங்கிறது இன்னைக்கு கத்தோலிக்க கிறிஸ்தவ பிற சபையில் வந்து சொல்லுவாங்க, வச்சிருக்காங்களான்னு தெரியல. கத்தோலிக்க கிறிஸ்தவர்களில் இன்னைக்கு ஏறத்தாழ 100க்கு ஒரு 30 பேர் வந்து ஜாதகம் பார்க்குறாங்க, பேர் பொருத்தம் பார்ப்பாங்க, நல்ல நேரம் பார்த்து தான் கல்யாணம் வைப்பாங்க, சுபமுகூர்த்த நாள் பார்த்து தான் கல்யாணம் வைப்பாங்க, முகூர்த்த நாளே வளர்பிறை முகூர்த்தம் பார்த்து தான் வந்து கல்யாணம் முடிப்பாங்க. இயேசுநாதர் எங்கேயாவது நல்ல நேரம் பாரு, நாள் நட்சத்திரம் பாரு, குறி பாரு, ஜோசியம் பாரு, ஜாதகம் பாருன்னு சொல்லியிருக்காரா? சொல்லலை. உலகத்தில் மந்திர சக்திகள், மாய சக்திகள், பில்லி சூனியம், செய்வன கோளாறு, பிசாசு கோளாறு எல்லாம் உண்டு. மோசே காலத்திலே இருந்துச்சு. மோசே வந்து கோலை தூக்கி போடுவாப்புல, பாம்பா மாறும். அதே மாதிரி ஒரு மந்திரவாதி செஞ்சு காமிப்பான், கையில் இருக்க கம்பை தூக்கி போடுவான், பாம்பா மாறும். ஆக மோசே காலத்திலேயே அந்த மாய சக்திகள், பில்லி சூனியம், செய்வன கோளாறு எல்லாமே இருந்துச்சு. இந்த காலத்துலேயும் அது இருக்கத்தான் செய்யுது. அதையெல்லாம் முறியடிப்பதற்கு இயேசுநாதர் அப்படிங்கிற ஒரு சக்தி ஒருத்தர் இருக்கார், அதை புரிஞ்சுக்கணும். அதையெல்லாம் முறியடிப்பதற்கு இயேசுநாதர் ஒரு சக்தி இருக்காரு, அதை புரிஞ்சுக்கணும். அதை விட வல்லமையான ஒரு சக்தி அதான் இயேசுநாதர். ஒரு இரண்டு எஜமானனுக்கு ஒருத்தன் வேலை செய்ய முடியாது. அதுதான் ஆண்டவருக்கும் ஊழியம் செய்ய முடியாது, பிசாசுட்டையும் ஊழியம் செய்ய முடியாது. நீ ஆண்டவர்கிட்ட இருக்க, நீ பிசாசு சொல்கிற ஐடியாவையும் நீ கேட்கக்கூடாது. ஆண்டவர் சொல்கிற ஐடியாவை மட்டும் கேளு. உண்மையிலேயே நீ ஆண்டவருடைய பிள்ளைன்னு சொன்னால், நீ ஆண்டவருக்குள்ளே இருந்தேன்னு சொன்னால், நீ ஜாதகம் பார்க்காத. நீ ஜாதகம் பார்க்காத. இந்த பிசாசுங்கிறவன் யாருன்னு சொல்லி கேட்டால் இப்போ நிறைய பேர் பயப்படுறாங்க. பிசாசு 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 என்ன சொல்லுது? தலை நசுக்கப்பட்ட சர்ப்பம் அப்படின்னு சொல்லுது பிசாச. வேதம் சொல்லுது தலை நசுக்கப்பட்ட சர்ப்பம், தலை நசுக்கப்பட்ட பாம்பு. பிசாச சிலுவையில் ஆண்டவர் வீழ்த்திட்டார். அவன் தலை நசுங்கிருச்சு, இனிமே அவனால் கொத்த முடியாது. வால் தான் ஆடிக்கிட்டு இருக்கு, உயிர் கொஞ்சோண்டு உயிர் இருக்கு, வால் தான் ஆடிக்கிட்டு இருக்கு. வால் மட்டும் ஆடிக்கிட்டு இருக்கு. அந்த பிசாசை கண்டு இவ்வளோ பயப்படுறீங்களே, உயிரோடு இருக்கிற அந்த ஆண்டவரை நீங்கள் நம்ப மாட்டீங்களா? பிசாசு தலை நசுக்கப்பட்ட சர்ப்பம் சொல்லி வேதம் சொல்லுது, அதை நம்புங்க. பிசாசு ஒரு ஆளே கிடையாது. ஒரு ரோட்டில் நாய் போயிட்டுருக்கு, நீங்களும் போயிட்டு இருந்தீங்கன்னா பேசாமல் இருக்கும். ஐயோ நாய் கடிச்சிருமோன்னு சொல்லி ஒதுங்குனீங்க வச்சுங்களேன், நாய் இப்படி பார்க்கும். ஓட ஆரம்பிச்சிங்க வச்சுனே நாய் விரட்டிட்டு வந்து கடிக்கும். அதுதான் உண்மை. நீங்கள் பிசாசை கண்டு பயந்தீங்கன்னா பிசாசு உங்களை போட்டு தாக்க தான் செய்வான். பிசாசை கண்டு பயப்படாதீங்க. நீங்கள் பிசாசோட பிள்ளையாக இருக்காதீங்க. ஜாதகம்ங்கிறது கிறிஸ்துவுக்கு முரணானது. கிறிஸ்தவர்கள் அதை பின்பற்றக்கூடாது. இஸ்லாமியர்கள் யாராவது ஜாதகம் பார்க்குறாங்களா? அவங்க எப்படி அல்லாஹ் சொல்கிறத கேட்டுட்டு இருக்காங்க? அதே மாதிரி கிறிஸ்தவர்கள் ஜாதகம் பார்க்கக்கூடாது. ஏன் பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறேன்னா, கிறிஸ்தவர்கள் எங்கள் அப்பா இந்து, பூர்வீக இந்து. அதனால் எங்கள் அம்மா கிறிஸ்டின். எனக்கு ஜாதகம் இருந்துச்சு, ஜாதகம் வந்து எனக்கு இருந்துச்சு. ஆனால் எனக்கு முதல் கல்யாணம் திருமணம் முடிக்கும்போது நாங்கள் ஜாதகம்லாம் பார்க்கல, ஜாதகம் பார்க்காம தான் கல்யாணம் முடித்தோம். ஆனால் ஜாதகம் இருந்துச்சு. ஆனால் கல்யாணம் 23 நாளில் விவாகரத்தாயிருச்சு. 20வது நாளில் விவாகரத்தாயிருச்சு. அதான் உண்மை. சரி, ரெண்டாவது கல்யாணம் முடிஞ்சிச்சு. 10 வருஷம் தான் நல்லா இருந்தோம். 10வது வருஷம் என் மனைவி சோகமெல்லாம் போயிட்டாங்க. மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. உயிருக்கு போராடுறாங்க. ஒரு காலகட்டத்தில் அவங்கள வந்து என்ன செய்கிறாங்க, மதுரை ராகவேந்திரா மருத்துவமனையில் அனுமதித்து ரத்தத்தை பூரா வெளியே எடுத்துட்டு அதில் அல்பமின் ஏதோ ஒரு இதை ஆட் பண்ணி திருப்பி உள்ளே ஏற்றுறாங்க. அவங்களுக்கு வலிப்பு வந்துருச்சு. ஒரு நாள் டு ஒரு நாள் 7 தடவை பண்ணணும் அப்படின்னாங்க. ஒரு தடவை பண்ணுறதுக்கு 2 lakhs ஆகும், 7 தடவை ஆகும்னாங்க. சரின்னோம். ஃபஸ்ட்டு டைம் பிளட்டை எடுத்துகிட்டு அல்பமின் மிக்ஸ் பண்ணி உள்ளே போடும்போது ஏற்றும் போது பிளட்டு உள்ளே போக மாட்டேங்குது, ஏற மாட்டேங்குது. உயிருக்கு போராடுறாங்க. டாக்டர்கள் வந்து காப்பாற்றுறதுக்கு முயற்சி எடுக்கிறாங்க. வலிப்பு வந்துருச்சு. திருப்பி பிளட் ஏற்ற முடியல. அப்போ டாக்டர் எங்களை தனியாக கூப்பிட்டு சொன்னாப்புல, அவங்க இன்னும் 1 மணி நேரத்துக்கு மேலே உயிரோடு இருப்பதற்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னாங்க. அவங்க இறந்துட்டாங்கன்னா நீங்கள் 5 மணி நேரத்துக்குள்ளே உடலை அடக்கம் பண்ணணும்னாங்க. அடக்கத்துக்குரிய எல்லா ஏற்பாடுகளும் நாங்கள் பண்ணியிருந்தோம். அடக்கத்துக்குரிய எல்லா ஏற்பாடுகளும். குழி ஒன்று தான் தோண்டலை. கோடி துணி அந்த இறந்து போன உடலுக்கு உடுத்தணும் அப்படிங்கிறக்காண்டி பட்டு புடவை, பட்டு ஜாக்கெட்டு, மேலே போத்துறதுக்கு வெள்ளை துணி, பெட்டிக்கு சவப்பெட்டிக்கு ஆர்டர் பண்ணியாச்சு அட்வான்ஸ் கொடுத்து. ஃப்ளக்ஸ் அடிக்கிறதுக்கு ஃபோட்டோ கையில் வச்சுருந்தேன். பத்திரிகையில் செய்தி அனுப்புறதுக்கு ஃபோட்டோ, நியூஸ் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருந்தோம். உறவினருக்கெல்லாம் தகவல் கொடுக்கணும் அப்படிங்கிறக்காண்டி யார் யார் உறவினர்கள் பட்டியல் எடுத்து தனியாக வச்சுருந்தோம். எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருந்தோம். குழி ஒன்று தான் தோண்டலை. நைட்டு 9 மணிக்கு டாக்டர் சொல்கிறார். ஆனால் நான் நைட்டு அங்கிட்டு இங்கிட்டு ஒரு மணி நேரத்துக்கு கூட அப்படியே எட்டி எட்டி பார்க்குறேன். ஒரு மணி நேரத்துக்குள்ளே டாக்டர் உயிர் போயிடுவார்னு சொல்கிறாங்களே அப்படின்னு 10 மணிக்கு பார்க்குறேன், 10:30க்கு பார்க்குறேன். டாக்டர் வர்றாரு போகிறாரு, ஒன்றுமே சொல்லலை. விடிய காலம் 4 மணிக்கு 3 மணிக்கு எனக்கு திடீர்னு ஒரு ஸ்ட்ரைக் ஆகுது. ஆண்டவர்கிட்ட ப்ரேயர் பண்ணுறேன். அப்போ நான் வேறு சபைக்கு போயிட்டேன். வேறு சபையில் தான் இருந்தேன். மாடக்குளம் ஜீவ வார்த்தை 4 ஆண்டுகள் அங்கே இருந்தோம். அந்த 3வது ஆண்டு காலகட்டத்தில் அங்கே இந்த சம்பவம் நடந்துச்சு. எனக்கு திடீர்னு ஒரு ஸ்ட்ரைக் ஆச்சு. ஆண்டவர்கிட்ட நம்ம முழுமையாக இருக்கோமே, என்ன தவறு செஞ்சோம்னு யோசிச்சு பார்க்குறேன். ஐயோ, நம்ம வீட்டில் ஒரு ஜாதகம் இருக்குதே அப்படின்னு டபார்னு என்ன பண்ணேன், 3 மணிக்கு எந்திரிச்சு வெளியில் வந்து ஒரு ஆட்டோவை பிடிச்சிட்டு போய் நேராக வீட்டுக்கு வந்தேன். வீட்டுக்கு வந்து அந்த ஜாதகத்தை பூரா எங்கள் அம்மா வீட்டில் இருந்தாங்க. பிள்ளைய தூங்கிட்டு இருந்துச்சு. எழுப்பி ஜாதகத்தை எங்கள் அண்ணன் ஜாதகமும் இருந்துச்சு. 2 ஜாதகத்தை இழுத்து தீ வச்சு வெளியில் வாசலில் வச்சு விடிய காலம் 5 மணிக்கு தீ வச்சு கொளுத்திட்டு திருப்பி ஆஸ்பத்திரிக்கு போகிறேன்.
11 மணிக்கு டாக்டர் வந்த 10 மணிக்கு டாக்டர் வர்றார். அவங்க உயிர் பிழைச்சிட்டாங்க, ஆனால் வந்து கொஞ்சம் லேட் ஆகும் க்யூர் ஆகிறதுக்கு அப்படின்னாரு. ஒரு ஃபிசியோதெரபிஸ்ட் வந்தாப்புல வந்தவர் பார்த்துட்டு, சார் இவங்க லைட்டாக ஒரு துடிப்பு இருக்குது, கை காலெல்லாம் பழையபடி செயல்பட வச்சிடலாம் அப்படின்னாரு. அதே மாதிரி அடுத்த ஒரு 30 நாளில் அவங்க கை காலெலாம் நார்மலுக்கு வந்து நடக்க ஆரம்பிச்சிட்டாங்க. வீட்டுக்கு வரும்போது நடத்தி கூட்டிகிட்டு வந்தேன். டாக்டர் என்ன சொன்னாங்கன்னா, அவங்க உயிர் பிழைச்சி வந்தாலும் நடைபெறந்தான், படுத்து தான் கிடப்பாங்க, நடந்தாலும் கூட அவங்க காலில் சங்கிலி போட்டு தான் கட்டி வைக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா எங்கே போவோம் எங்கே வருவோம்னு அவங்களுக்கே தெரியாது அப்படின்னாங்க. அந்த அளவுக்கு ஒரு கொடூரமான வியாதி. ஆனால் 46 நாளில் மருத்துவமனையில் கூட்டிகிட்டு வந்தேன். நல்ல ஞாபக சக்தியோடு நடத்தி கூட்டிகிட்டு வந்தேன். 6 ஆண்டுகள் ஓய்வெடுத்தாங்க. இப்போ பழையபடி நல்லா இருக்காங்க. ஆக என்கிட்ட ஜாதகம் இருந்துச்சு. அந்த ஜாதகம் முதல் ஜாதகம், ஜாதகத்தை வச்சுருந்தேன். முதல் கல்யாணம் விவாகரத்தில் முடிஞ்சிச்சு. ரெண்டாவது கல்யாணம் முடிஞ்சு பொண்டாட்டி சாக போயிடுச்சு. அந்த ஜாதகத்தை எரித்த பிறகு தான் என் உயிர் மனைவி உயிர் பிழைச்சிச்சு. இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, நீங்கள் தயவு செஞ்சு ஜாதகம் வச்சுருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் உங்கள் மனைவியை பறிகொடுக்க வேண்டியது வரும், உங்களுடைய வாழ்க்கை துணையை பறிகொடுக்க வேண்டியது வரும், உங்களுடைய குடும்பம் நாசமாக போகும். அதுதான் உண்மை. நிறைய பேர் சொல்கிறாங்க, நாங்கள் ஜாதகம் பார்ப்போம் பிரதர், அதெல்லாம் பார்த்தா ஜாதகம் பார்க்காம எப்படி கல்யாணம் முடிக்க? ஜாதகம் பாருங்கள், எல்லாம் வச்சு செய்யுங்க. நான் பட்ட வேதனை தான் உங்களுக்கும் வரும். கல்யாணம்லாம் முடிங்க, ஆனால் வாழ்க்கை துணை பறிபோகக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். நான் ஒரு பையன் அருண் சொன்னேன் பார்த்தீங்களா, அவங்க அம்மா ஜாதகம் வச்சுருந்தாங்க. கல்யாணம் ஆகி ஒரே பொண்ணு, அவன் பொண்டாட்டி அவனை விவாகரத்து பண்ணிவிட்டு வேறு கல்யாணம் முடிச்சுட்டு போயிடுச்சு. உண்மை அதுதான். தயவு செஞ்சு ஜாதகத்தை பார்க்காதீங்க. ஜாதகம் வச்சு நான் முதல் கிழிச்சு டர்ன்னு கிழிச்சு தீ வச்சு எறிங்க. ஆண்டவருக்குள்ளே முழுமையாக வாங்க, ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை பெறுங்க. நம்முடைய தேவன் சபிக்கிற தேவன் அல்ல, வானத்தின் மதகுகளை திறந்து இடங்கொள்ளாமல் போக மட்டும் ஆசீர்வதிக்கிற தேவன். வானத்தின் மதகுகளை திறந்து இடங்கொள்ளாமல் போக மட்டும் ஆசீர்வதிக்கிற தேவன். நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய் என்று சொன்ன தேவன். ஆசீர்வாதங்கள் உன்னை விரட்டி கொண்டு வந்து உன்னை முந்தி கொண்டு உன்னை வழிநடத்தி செல்லும். நீ செய்கிற காரியங்கள் எல்லாம் வாய்ப்பதற்காக நல்ல பொக்கிஷசாலையாகிய வானத்தை திறந்து ஆசீர்வதிக்கிற தேவன். நம்முடைய தேவன் சபிக்கிற தேவன் அல்ல, பழிவாங்குகிற தேவன் அல்ல. அவரை முழுமையாக நம்புங்கள். கிறிஸ்தவர்கள், குறிப்பாக கத்தோலிக்கர்கள், நீங்கள் ஜாதகம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நாசமாக போயிடுவீங்க. ஜாதகத்தை முதல் தீயிட்டு கொளுத்திட்டு ஆண்டவருக்குள்ள முழுமையாக வாங்க. உங்களுடைய வாழ்க்கை ஆசீர்வாதமான வாழ்க்கையாக மாறும்.